நுவரெலியா பிரதேச சபையின் பரிசளிப்பு நிகழ்வு பிரதேச சபையின் தவிசாளர் வேலு யோகராஜ் தலைமையில் இன்று புதன்கிழமை நுவரெலியா மாநகர சபை மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது நுவரெலியா வலய கல்வி காரியாலயத்திற்கு உட்பட்ட வரலாற்றில் கல்வித்துறையில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள், வழிகாட்டிய அதிபர்கள் ஆகியோரும் கௌரவிக்கப்பட்டனர். இதன்போது மாணவ மாணவிகளின் நடன நிகழ்ச்சிகள் மேடையில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இதில் பதினோரு சிங்கள மொழி மூல பாடசாலைகளும் ஆறு தமிழ் மொழி மூல பாடசாலைகளும் இரண்டு ஆங்கில மொழி மூல பாடசாலைகளும் சேர்ந்து முன்னூற்றி தொண்ணூத்தைந்து மாணவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அத்துடன் மதிய உணவும் வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் வலய கல்வி பணிப்பாளர், போலீஸ் அதிகாரிகள், அதிபர்கள், ஆசிரியர்கள், நுவரெலியா பிரதேச சபை உறுப்பினர்கள், பாடசாலை மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.